அல்லது வந்து அதன் வழி பாதிப்புகள் என்பது ஏற்படுதா? அதிர்ஷ்டம் கிடைச்சாக்க அந்த அதிர்ஷ்டத்தை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பாதிப்பு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லைனாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். சரிங்களா?
அது முன்னாடி லைட்டா மேலோட்டமா அந்த 3, 6, 8, 12 பாவம்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லுங்க.
ரைட். அதாவது ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 12 பாவங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 12 பகுதிகளாக பிரித்து அஸ்ட்ராலஜியில் வந்து 12 பாவங்கள், 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3, 6, 8, 12 அப்படின்ற அந்த மறைவிடங்களை வந்து யார் தன்னுடைய பலன்களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுவாங்க. இப்போ மூணாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க, காரிய தடை தரும்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க கடன், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் இதை மட்டுமே வெளிப்படுத்தும், அதன் வழி நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு எடுப்பாங்க. எட்டாம் பாவத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், சிறைக்கு செல்றது, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆயுள், மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து அனுபவிப்பது. ஸோ அதையெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அதே போல் 12ஆம் பாவத்தை நம்ம வந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத விரை செலவுகள், வெளிநாடு சென்று நம்ம வந்து தோல்வி அடைவது, இடம் மாறுதலால் வந்து தோல்வி அடைவது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து சொல்லக்கூடிய கெடுபலன்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 3, 6, 8, 12 பாவங்களில் கெடுதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாம் பாவத்தின் வழி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் அங்கே எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகக்காரக வழி நம்ம வந்து அதிக நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்தால் வெளிநாடு, டெக்னிக்கல்ஸு, சாஃப்ட்வேர்ஸு, ஸோ வந்து ஃபைனான்ஸ் துறை, மீடியா, இதன் வழி நிறைய யோகத்தை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். அதே மூணாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இளைய சகோதரர் வழி, சகோதர சகோதரிகள் வழி சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்பொழுதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களை கூட வச்சுக்கிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா டெவலப் ஆகலாம். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குன்னு நெகட்டிவாக சொல்ல முடியும். ஸோ இதன் வழியிலேயே நம்ம வந்து அதிக தனத்தை வந்து உருவாக்க முடியும். அதாவது கடன் நம்ம வந்து வாங்காமல் பிறருக்கு வந்து கடன் கொடுப்பதன் மூலமாக ஒரு ஃபைனான்ஸ் வந்து நடத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துரும்.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணும்போது அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து நிச்சயமாக வந்து அடைய முடியும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உல்டாவாக யோசித்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை எடுத்துட்டிங்கனாக்கா திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத தனத்தெல்லாம் வந்து வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக தான் ஒருத்தர் வந்து பெற முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து உயிர் வழி சொத்தெல்லாம் வந்து அடையணும் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் செவ்வாய், நிலத்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான செவ்வாய் வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து உயிர் வழி சொத்தை வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? அதை அடுத்து 12ஆம் பாவம் வந்து நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்க இந்த வெளிநாடுகள், வெளி பயணங்கள் செல்வதன் மூலமாக, அது கடல் கடந்து கடல் சார்ந்த தொழில்கள் இதையெல்லாம் வந்து பண்ணும்போது அதன் வழியே நமக்கு வந்து அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து அடைய முடியும். இப்படி ரெண்டுமே அதில் வந்து இருக்குது. எல்லாரும் நிறைய வீடியோஸில் வந்து நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க, அது நிறைய வந்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்சளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி இருந்தால் அது வந்து நல்லது தரும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த இதை எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம்லாம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா என்பதை வந்து தீர்மானித்து தரும் நமக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது அழகாக வந்து பிரிக்க முடியும். இதில் வேறு எந்த ஜோதிட முறைகள்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக எளிமையாக அதை வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியாது. நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இந்த நாமயோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த இடம் வந்து நான் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த இடம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான தீர்வுகளும் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட போகிறோம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருந்தால் அதை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து அதே போல் வழிபாடுகள், செலவில்லா எளிய தான தர்மங்கள் தருவதன் மூலம் அடையக்கூடிய விதிகள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம சரி.
இப்போ மீன லக்னம் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 11 லக்னங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துல வந்து எப்படி வந்து பலன் எடுக்கிறது, எப்படி வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறத விளக்கமா சொல்லியிருக்கிறாரு. அதுவே கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் அந்த வீடியோ போச்சு. ஸோ அதனால அந்த வீடியோஸ் லைனாக அதை பார்த்துட்டு வந்தாதான் மீன லக்னம் வரும்போது அதற்கான பரிகாரங்கள் விளக்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராகவே புரியும். ஓகேவா? இப்போ மீன லக்னம்.
மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், 6ஆம் இடம் வந்து சிம்மம், 8ஆம் இடம் வந்து துலாம், 12ஆம் இடம் வந்து கும்பம். ஸோ இதில் வெரி டேஞ்சரான அமைப்பு இங்கே இருக்குது. பூரட்டாதியில் வந்து சனி ராகு சேர்க்கை அடுத்த ஒரு 8 மாதங்களுக்கு. 3ஆம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், கோச்சார குரு பகவான் ரோகிணியில் போயிட்டு இருக்காரு. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து மிருகசீரிஷத்தில் பயணம் பண்ண ஆரம்பிப்பார்.
சரிங்களா? இது ரெண்டுமே வெரி டேஞ்சரான ஒரு செட்டிங்ஸு. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து பேக்கில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ லக்னத்துக்கு 3ஆம் இடம் ரிஷபம். ரிஷபத்துக்குள்ளார என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரங்கள் அங்கே இடம்பெறுது. இப்போ கிருத்திகை பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் அது நெகட்டிவாக பாசிட்டிவாக நம்ம வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அல்லது திதி, நித்திய நாமயோகம், கரணம் தெரிந்தால் கூட போதும். இப்போ நீங்கள் பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூலம் வரியான் வைத்திருதி அந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த கிருத்திகை வந்து கெடுபலனை தான் தரும். அதே போல் வளர்பிறை தேய்பிறையில் வந்து நீங்கள் வந்து சஷ்டி திதி, நவமி, தசமி, அப்புறம் வந்து திருதியை, இந்த மாதிரி திதிகள்லாம் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நெகட்டிவ் தான் நடக்கும் உங்களுக்கு. அடுத்த நட்சத்திரம் வந்து ரோகிணி. இப்போ விஷ்கம்ப கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்திருந்தால் அது நிச்சயம் வந்து கெடுதல், அந்த ரோகிணி வந்து கெடுதல் தான் தரும் உங்களுக்கு. அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலும் பாதிப்பு நடக்கிறது உறுதி. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து கெடுபலனை வந்து கொடுத்துரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வளர்பிறை தேய்பிரையும் நீங்கள் எடுக்கலாம். தேய்பிரையில் வந்து சௌபாகியம் வியாகாத சாத்தியம், வளர்பிறையில் வந்து சுகர்மம் சித்தி பிராமியம், இப்படி பிறந்திருந்தாலும் அங்கே வந்து பாதிப்பு நடக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரோகிணியில் வந்து குரு போகிற வரையுமே பண கஷ்டம் இருக்கும். இந்த மாதம் முடிகிற வரையும், மார்ச் மாதம் முடிகிற வரையும், 2025 மார்ச் மாதம் முடிகிற வரையுமே ரோகிணியில் தான் இருக்கார். ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து மிருகசீரிசம் போயிடுவார். அந்த மிருகசீரிசம் யாருக்கெல்லாம் நெகட்டிவாக வேலை பார்க்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம், அதில் பிறந்திருந்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். அதே போல் வளர்பிறை தேய்பிறை சஷ்டி நவமி தசமி அந்த மாதிரி திதியில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரம் வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஏப்ரல் மே ஜூனில் ஒரு 15 தேதி வரை 2 மாதங்கள் வந்து பண கஷ்டம் போட்டு புழிஞ்சு எடுக்கும். கரெக்டா? இப்போ இந்த மிருகசீரிசத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ மிருகசீரிசத்துக்கு முசிறியில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் அவரை போய் தரிசனம் பண்ணணும். இப்போ ரோகிணியில குரு போயிட்டு இருக்காரு இல்லையா, அவருக்கு என்ன பரிகாரம்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அப்படி இல்லைன்னா திருநாவலூர் நாவலேஸ்வரர். கிருத்திகைக்கு வந்து சென்னை திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர்.
இப்படி போயிட்டு நம்ம வந்து பரிகாரம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து சரியாயிடும். ஜாதகத்தில் கிரகம் இருந்தாலும் பண்ணுங்க. கோச்சாரத்தில் கிரகம் போயிட்டு இருக்கு இல்லையா குரு இன்னைக்கு, அவருக்கும் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து என்னன்னா 6ஆம் இடம் சிம்மம். உங்களுக்கு சிம்மத்தில் வந்து மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு சொல்லி 3 நட்சத்திரங்கள் வந்து இருக்கு. இப்போ இந்த மகம் நெகட்டிவா யாருக்கு வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகர்மம் சித்தி பிராமியத்தில் பிறந்தது தான் நெகட்டிவாக வந்துடும். அதே போல நவமி, தசமி, சஷ்டி, திருதி இந்த மாதிரி திதியில் பிறந்திருந்தாலும் அது வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். அது மட்டும் கிடையாது, நட்சத்திரத்தில் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி அதில் பிறந்திருந்தாலும் நோய் நொடிகள் வந்து கொடுத்துரும். இந்த மகா நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு வந்து வயிற்றுல ஏதோ பிரச்சனைகள் இருந்தால், அதாவது அஜீரணம், கேஸ் ட்ரபிள், செரிமானத்தில் ஏதாவது பிரச்சனைகள், சுவாசத்தில் ஏதாவது பிரச்சனை, வயிறுக்கும் சுவாசத்துக்கும் நெருங்கிய ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதிலெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ மகத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலந்துறைநாதர், அவரை போய் தரிசனம் பண்ணும்போது அது நல்லா கட்டுப்படும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்து யோகமாக இருக்கோ அதுக்குரிய மருத்துவத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அலோபதி மருந்து மாத்திரைகளே நல்லா கேட்கும். சந்திரன் நல்லா இருந்தால் உங்களுக்கு வந்து ஹோமியோபதி மருந்து மாத்திரைகள் நல்லா கேட்கும். இப்போ செவ்வாய் நல்லா இருந்தால் அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர், உடல் பயிற்சிகள் அதன் மூலியமாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும் நம்மளால். புதன் நல்லா இருந்தால் பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், வர்மா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா இருந்தால் உங்களுக்கு வந்து என்னென்னா ஹீலிங் பண்ணுறது, அதன் மூலியமாக வந்து நல்ல ஒரு குணத்தை வந்து உருவாக்கிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அரோமா தெரப்பி, சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர், ராகு கேதுக்கு இப்படி இப்படி நிறைய இருக்குது. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன மருந்து மாதிரி சாப்பிட்டா குணமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்தது மகத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் இப்போ தான் சொன்னேன். அடுத்தது வந்து பூரம், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், உத்திரத்துக்கு வந்து கும்பகோணம் கரவீரநாதர். இதெல்லாம் பிரச்சனையாக இருந்தாக்க அது மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்தது வந்து 8ஆம் இடம் வந்து துலாம். துலாம் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சித்திரை, சுவாதி, சதய நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. சாரி, சித்திரை, சுவாதி, விசாகம் வந்து இருக்கு. இப்போ சித்திரை வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையிலிருந்து என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, சித்திரைக்கு வந்து லால்குடி சப்தபுரீஸ்வரர், சுவாதிக்கு வந்து மருதமலை தண்டாயுதபாணி, விசாகத்துக்கு வந்து விஜயாபதி விஸ்வாமித்திரர், இந்த மாதிரி இடங்கள்ல போய் தரிசனம் பண்ணணும். ஓகேவா? இது யாருக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும்? இப்போ சித்திரை நெகட்டிவாக வருது அப்படின்னா நீங்கள் மிருகசிரீசத்துக்கு என்ன சொல்லணும் அதே வந்துடும்.
சரியா? மிருகசீரிஷத்துக்கு என்ன சொல்லணும் அதே தான் அங்கேயே வரும், மாறாது. சுவாதிக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுவாதிக்கு வந்து நீங்கள் வந்து ஆயுஷ்மன் துருவம் சித்தம் அதை வந்து பயன்படுத்திக்கலாம், அதுக்கெல்லாம் நெகட்டிவாக வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல் நட்சத்திரத்தில் வந்து திருவாதிரை, புனர்பூசம், அப்புறம் வந்து சுவாதி, விசாகம், சதயம், புரட்டாதி அந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் அது வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கணும்னு எடுத்துக்கலாம். விசாக நட்சத்திரம் யாருக்கெல்லாம் நெகட்டிவாக வேலை பார்க்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து விசாகம் நெகட்டிவ் அப்படின்னாக்க சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம் அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் வரும். அதே போல் திதியில் வந்து ஏகாதசி, துதியை, சப்தமி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவாக வேலை பார்க்கும். சரிங்களா? அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படி பிறந்திருந்தீங்கன்னா அதை பரிகாரமாக எடுத்துக்கோங்க. அடுத்து 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பம். கும்பத்துக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அவிட்டம் இருக்குது, சதயம் இருக்குது, புரட்டாதி இருக்குது. அவிட்டம் யார் யாருக்கு நெகட்டிவாக வரும் அப்படின்னா மிருகசீரிசத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அதே தான் அங்கேயும் வரும். சித்திரைக்கு எது எதெல்லாம் வந்ததோ அதே தான் அங்கேயும் வரும். சித்திரைக்கு எப்படி நெகட்டிவ் சொன்னோமோ அதே தான் அவிட்டத்துக்கு வரும். சரியா? அவிட்டத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து அவிட்டது வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர். சதயத்துக்கு வந்து குளித்தலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கடம்பவனேஸ்வரர், குளித்தலையிலிருந்து கரூர் போகிற வழியில் இருக்கு. அடுத்து பூரட்டாதிக்கு வந்து நாகப்பட்டினம், கீழ்வேளூர், கேடிலியப்பர் அல்லது திருக்கோளி, திருக்கோளிலிநாதர் அவரே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ சதையை யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவாக வரும்னா சுவாதிக்கு என்னென்ன சொல்லணும்னா அதே தான் கணக்கு. அடுத்து இப்போ விசாகத்துக்கு என்ன சொல்லணும்னா அதே கணக்கு தான் வந்து புரட்டாதிக்கு வரும். ஓகேவா? எல்லாம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வீடியோவை வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருப்பேன் நான். இப்போ வந்து ஒரு நட்சத்திரம் வந்து எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கண்டுபிடிக்கணும், ஒரு நட்சத்திரம் யோகமாக இருந்தால் அந்த யோகத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேயே வந்து மூணாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து ரிஷபமாக வருது இல்லையா? இப்போ ரிஷபத்தில் யார் இருக்காங்க? கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இருக்கு. கிருத்திகை யோகமாக இருந்து ஒரு கிரகம் நின்று தசை நடந்தது அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை டெய்லி சாப்பிடலாம், திருவண்ணாமலை போய் வழிபாடு பண்ணலாம், கார்த்திகை பெண்களை வந்து வழிபாடு பண்ணலாம். இப்போ வந்து சில லட்சங்கிற இடத்துல அங்கே வந்து பல லட்சமாக அந்த யோகம் வந்து மாறிடும். நமக்கு சில கோடினா பல கோடியாக மாறிடும். ரோகிணி யோகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நாவல் பழம், நாவல் பழம் ஜூஸு, கிருஷ்ணன் வழிபாடு அதெல்லாம் எடுக்கும்போது என்ன ஆகும், அந்த யோகம் வந்து பல மடங்கு வந்து அதிகமாயிடும்.
மிருகசீரிசம் அது யோகமாக இருந்தால் என்ன பண்ணணும்? தென்னை, அதாவது இளநீர், தேங்காய் அந்த மாதிரி உணவுகளை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்தணும். இப்படிலாம் வந்து பழசா வந்து பேக்கில் வந்து வீடியோவில் பேசியிருப்போம். ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தா புரியும் உங்களுக்கு. எப்படி இருந்தால் பாசிட்டிவ், எப்படி இருந்தால் நெகட்டிவ், பாசிட்டிவ்க்கு என்ன மாதிரி பண்ணணும், நெகட்டிவ் என்ன மாதிரி பண்ணணும், அப்படி தனித்தனியாக வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? இது வந்து இன்றைய லைவ் வந்து உண்மையிலேயே வந்து மிக சிறந்த லைவ் தான். ஏன்னா இவ்வளோ நேரம் தொடர்ந்து பேசுறதுங்கிறது பெரிய விஷயம். இருந்தாலும் வந்து 12 லக்னத்துக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சொல்லிடலாம். ஏன்னா சில லக்னத்துக்கு சொல்லி சில லக்னத்துக்கு சொல்லலை அப்படின்னா அவங்க வருத்தப்படுவாங்க. அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இவ்வளோ நேரம் வந்து அது 12 லக்னத்துக்குமே வந்து சொல்லியிருக்கேன். அதே போல் வருகின்ற 20ஆம் தேதி வந்து பிரசன்ன வகுப்பு வந்து திதியோகரண ஜோதிடத்தில் வந்து நடக்குது. ரேட்டு வந்து வெறும் 1200 ரூபா தான். 10 நாள் வகுப்பு ஆன்லைனில் ஜூம் மீட்டில் நடக்கும். ஒவ்வொரு நாள் வீடியோ வாங்கிக்கலாம். டவுட் இருந்தாலும் நம்ம வந்து கேட்டுக்கலாம். எல்லாரும் வந்து கிளாஸ்க்கு வர மாட்டாங்க, மேக்ஸிமம் வந்து வீடியோ தான் வாங்கிக்குவாங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு எந்த டவுட்னா கூட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். மதியம் வந்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி வந்து இருக்குது. ஸோ அதில் உங்களுடைய ஜாதகத்துக்கு நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், என்ன ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிற விவரத்தை கொடுத்துட்டு கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நம்பர் வந்து 9384422298. என்னுடைய பேர் வந்து சௌபாகியம் மணிவண்ணன். நான் வந்து சேலத்தில் இருக்கேன். நீங்கள் டைரக்ட் கன்சல்டிங்கோ அல்லது வந்து ஆன்லைன்லேயோ கூட எடுத்துக்கலாம். ரெண்டுலேயுமே ஒரே சர்வீஸ் தான் கிடைக்கும். ஜாதக பலன்கள் எல்லாம் கேட்டு முடித்த பிறகு கூட ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கழிச்சு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கூட மறுபடியும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்கலாம். அதுக்கும் பதில்கள் உங்ககிட்ட கிடைக்கும். வேறு இடத்துலலாம் வந்து எடுக்க மாட்டாங்க, ரீ அப்பாயின்மெண்ட் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சலுகைகள் நம்மகிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டும் கரெக்டாக இருக்கும், பரிகாரங்களும் வந்து எளிமையாக இருக்கும், கை மேலே பலன் கிடைக்கும். ஒரு முறை வந்து வந்து பாருங்கள், கன்சல்டிங் எடுங்க.
நேயர்கள் இன்னும் ஏதாவது
அப்படி இல்லைன்னா வந்து கிளாஸ் வந்து படித்து பாருங்கள். நிறைவான ஒரு சர்வீஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா?
சூப்பர்.
அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு விடை.